புகழும் இறைவனுக்கே. ஹாரூன் அல் ரஷீதுன்னு ஒரு மன்னர் இருந்தார். அவர் தன் அரண்மனையில் வேலைக்கு ஆள் தேடினாங்க. அப்போ வந்து வேலைக்கு வந்து ஒரு 3 பேர் வந்திருந்தாங்க. 3 பேர் வந்திருந்தாங்களா, 3 பேர்ல யாரை செலக்ட் பண்ணுறது அப்படின்னு அவருக்கு ஒரே குழப்பம். அப்போ வந்து அது முதலாம் பெண்மணி சொன்னாங்க, சாபிக்கூன சாபிக்கூன், முந்தி வந்தவர்களே முந்தி வந்தவர்கள், அதனால நீங்கள் என்னை தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு முதல் பெண்மணி சொல்கிறாங்க. இரண்டாவது பெண்மணி சொல்கிறாங்க, ஹைரில் உமூரி அவுசாத்துஹா, காரியங்களில் சிறந்தது நடுநிலைமையானது, அதனால் நீங்கள் என்னை தான் செலக்ட் பண்ணணும், நான் தான் நடுவில் வந்தவா, என்னை செலக்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. வல் ஆஹிரத்து ஹைருல்லக்க மினல் உலா, ஆரம்பத்தை விட நபியே உமக்கு கடைசி தான் சிறந்ததுன்ட்டு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்கிறான், அதனால கடைசியில் நான் வந்தேன், என்னை தான் நீ செலக்ட் பண்ணணும் அப்படின்னு கடைசியில் வந்த பெண்மணி சொல்கிறாங்க. இப்படி 3 பேருமே குர்ஆன் ஆயத்தை சொல்லி சொல்லி என்னை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மன்னனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, இந்த பெண்மணிகள் எப்படி குர்ஆன் ஆயத்தோடு தன் வாழ்க்கையை ஐக்கியமாகி இருக்காங்க அப்படின்னு 3 பேருமே வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. இப்படி தான் அக்கால பெண்மணிகள்லாம் வாழ்ந்திருக்காங்க. தொழுகை, குர்ஆன் ஆயத்தை, ஹதீஸோடய தன் வாழ்க்கை ஐக்கியமாக்கிக்கிட்டாங்க. இதே மாதிரி நம்மளும் இருக்கணும். இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு பெரிய கம்பெனி வச்சு ஒருத்தர் நடத்துகிறாரு. அவர் வந்து தன் கம்பெனியில் மேனேஜர் பதவிக்கு ஆள் சேர்க்குறாங்க. அப்போ வந்து இன்டர்வியூ வச்சார். இன்டர்வியூ வச்சதில் ஒரு 3 பேர் வந்தாங்க. அந்த 3 பேரில் யாரை செலக்ட் பண்ணுறது அவருக்கு ரொம்ப குழப்பம். 3 பேருமே தகுதியானவங்க மாதிரி தெரியுது இவருக்கு. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு, சரி வெள்ளிக்கிழமை ஒரு யோசனை வந்துச்சு, வெள்ளிக்கிழமை வர சொல்லுவோம் அப்படின்ட்டு வெள்ளிக்கிழமை மத்தியானம் 1 மணிக்கு இன்டர்வியூ, வெள்ளிக்கிழமை வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அப்போ போயிட்டாங்க எல்லாரும். போயிட்டு திருப்பி ஒரு 2 பேர் மட்டும் வந்திருக்காங்க வெள்ளிக்கிழமை 1 மணிக்கு இன்டர்வியூக்கு. ஒருத்தர் மட்டும் வரல. அந்த வராத நபர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வரல அப்படின்ட்டு. ஜும்மா நேரத்தில் நீங்கள் இன்டர்வியூ வச்சுருக்கீங்க, நான் ஜும்மா தொலை போவேனா இன்டர்வியூக்கு வருவேனா, எனக்கு தொழுகை தாங்க முக்கியம், இப்போ பதவி அவ்வளோ முக்கியம் கிடையாது எனக்கு அப்படின்னு. அப்போ you are selected அப்படின்னு சொல்லிடுறாரு. அது ஏன் நாங்கள் வந்திருக்கோம், எங்களை செலக்ட் பண்ணாமல் அவரை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு 2 பேருக்கும் ரொம்ப கோவம். 2 பேரும் கேட்குறாங்க வந்தவங்கெல்லாம். அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து மேனேஜர் பதவிக்கு ரொம்ப நேர்மையான ஆள் தேவை, ஒரு தொழுகை முக்கியம்னு நினைக்கிறவர் எப்போதும் நேர்மையாக தான் இருப்பார், அதனால தான் நான் அவரை செலக்ட் பண்ணேன், நீங்கள் பதவி தான் முக்கியம்னு நினச்சி நீங்கள் வந்திருக்கீங்க, அதை நான் உங்களை செலக்ட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாதிரி நம்ம எப்போதும் நம்ம நேர்மையாக நடந்துக்கிட்டால் எங்கே போனாலும் நமக்கு வேலை கிடைக்கும். அது மாதிரி தான் பெண்கள் வந்து ஒரு எப்போதும் தொழுவுன்னு குர்ஆன் ஹதீஸோட நம்ம வாழ்க்கையை ஐக்கியமாக்கிக்கணும். தொழுதிங்களா, சுபு தொழுதிங்களான்னு கேட்டால் சுபு தொழுவாமல் சும்மா இருந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. லுகர் தொழுதிங்களா, ஞாபகம் இல்லை அப்படிங்கிறாங்க. அசர் தொழுதிங்களா, அசந்துட்டேன். மக்ரிப் தொழுதிங்களா, மறந்துட்டேன். இசா தொழுதிங்களா, இசால எடுத்து கட்டிக்கிட்டேன். இசால எல்லாமே ஹலாவாக்கி எடுத்து கட்டிக்கிட்டாங்களாம். இப்படிலாம் பதில் சொல்கிறாங்க. இப்படி இல்லாமல் எப்பொழுதும் நேர்மையாக உண்மையாக நடந்தீங்கன்னா எங்கே போனாலும் வேலை கிடைக்கும், வாழ்க்கை சுபிட்சமாக அமையும். இதே மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்குவோம். அதே மாதிரி அல்லாஹ் நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்பானா. அஸ்ஸலாமு அலைக்கும்.